அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள எனது உறவுகளுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நான் சில நடந்தவை நடக்க போவதை பற்றி சொல்ல வைக்கிறேன். நான் ஒரு ஐயா சேதுராமனா அமைதியா உட்காருங்க. கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருந்தா தான் எதுவுமே சொல்ல முடியும். இங்க வந்து கூடுறது கலைஞ்சோன்னு இருக்கக்கூடாது, கூடினோம் உண்டோம் வீட்டுக்கு போனோம்னு இருக்கக்கூடாது. சொல்லக்கூடிய கருத்துக்கள், இந்த கூட்டம் எதுக்காக உருவாக்கப்பட்டது, இங்க என்ன கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது என்பதை உற்று கவனித்தால் தான் நீங்க வந்ததுக்கு அர்த்தம் இருக்கிறது. நான் பேசுவதற்கு முன்பாக என்னை அறிமுகப்படுத்திய போது பட்டியல் மாற்ற இயக்கத்தினுடைய பணியை பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறேன் என்று அருமை சகோதரர் ரவி அறிமுகப்படுத்தினார். ஏன் பட்டியல் மாற்றம், எதற்காக பட்டியல் மாற்றம் தேவை என்பதை தமிழ்நாடு முழுவதும் ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2021 நெல்லையிலே உருவாக்கப்பட்டு ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டி இந்த பட்டியல் மாற்றம் எதற்காக தேவை என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து கூறி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பொதுக்கூட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் அனைத்தும் செய்துவிட்டோம். எங்கு இவ்வளவு போராட்டங்கள் செய்தோம், ஏன் பட்டியல் மாற்றம் இன்னும் கிடைக்கவில்லை என்று நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க மனசுக்குள்ள. நான் அரசியல் பேசுவதற்கு தயாராக இல்லை. ஆனால் அரசியல் இல்லாமல் பட்டியல் மாற்றம் அடைய முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் மாற்றத்திற்காக உங்களுடைய உழைப்புகள், உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய தியாகங்கள் ஒட்டுமொத்தமாக இருந்தது. தேவேந்திர குல வேளாளர் என்ற 7 உட்பிரிவுகளை உருவாக்கி ஒன்றிணைந்து தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயர் மாற்றம் நாம் அடைந்தோம். ஆனால் பட்டியல் மாற்றம் என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ஏறக்குறைய இந்த போராட்டத்தை 1924 ஆமோ சீனிவாசன் பிள்ளை, பிள்ளை என்பது நம்மளுடைய சொந்தம் தான். ஆமோ சீனிவாசன் பிள்ளை பட்டியலிருந்து இந்த இனத்தை சேர்க்கக்கூடாது என்று போராடிய அந்த காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரையிலும் ஏறக்குறைய 70 ஆண்டு காலமாக இந்த மக்கள், தேவேந்திர குல மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அன்றைய ஆண்ட நீதி கட்சி இந்த சமுதாயத்தை, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை திட்டமிட்டு பட்டியலில் இணைக்கப்பட்டது வரலாற்று பிழை. அதை உடைத்தெறிவதற்காக நாமும் 70 ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறோம். இறுதியாக இப்பொழுது கடந்த 2021 பட்டியல் மாற்ற இயக்கம் ஒன்று உருவாக்கப்பட்டு எண்ணற்ற போராட்டங்கள் எல்லா மாவட்டங்களிலும் ஒரு மக்களிடம் உருவாக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையை, அந்த எண்ணத்தை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்டதான் பட்டியல் மாற்ற இயக்கம். அதன் அடிப்படையிலே மக்கள் அங்கங்க அங்கங்க இருக்கின்ற அமைப்புகள் அவர்கள் சக்திக்கு ஏற்ற அளவுக்கு போராடினார்கள். நீங்கள் என்னதான் போராடினாலும் பட்டியல் மாற்றத்தை செய்து கொடுப்பதற்கு நான் தயாராக இல்லை என்று ஆளுங்கட்சி தெளிவாக இருக்கின்றது. அனைத்து சங்கங்களும் இந்த பட்டியல் மாற்றத்துக்காக கடிதம் எழுதப்பட்டது அரசாங்கத்திற்கு. மத்திய அரசுக்கு 2021 நாம் கடிதம் எழுதினோம். அவர்கள் அந்த கடிதத்தை உடனடியாக மாநில அரசுக்கு பரிந்துரை செய்தார்கள். மாநில அரசு இதுவரையிலும் அந்த பயிலை வந்து தொடவே இல்லை. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதில் என்னன்னு கேட்டா, கன்சாரிய வர்மாவுடைய தீர்ப்பு இறுதியானது, ஆகவே உங்களுக்கு பட்டியலிலிருந்து விடுதலை கொடுக்க முடியாது என்ற பதில் தான் கொடுத்திருக்காங்க அந்த கவர்மெண்ட். நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னா, நாம் என்ன சொல்கின்றோம், கன்சராஜா வர்மாவுடைய தீர்ப்பு பட்டியல் மாற்றத்துக்கு பொருந்தாது, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹைகோர்ட்ல கேஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டு போறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்க. ஆகவே அந்த தீர்ப்பானது தவறானது. ஆகவே எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்கு அனைத்து சான்றுகளும் 1936 வரையிலும் இது ஒரு வேளாண் குடி மக்கள் உயர்ந்த ஜாதியாக, பலருக்கும் உலகத்திற்கே உணவளித்த ஜாதியாக இருந்த இந்த சமுதாயத்தை தீண்டத்தகாதவர் என்று டிப்ரெஷன் கிளாஸ் வச்சு, டிப்ரெஷன் கிளாஸ் பிறகு எஸ்சி கிளாஸ்ல கொண்டாந்து வச்சது தவறு என்று நாங்கள் பலமுறை எடுத்து கூறியும் இந்த நிமிடம் வரையிலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த 13 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். 13 சட்டமன்ற உறுப்பினர்களும் நாங்கள் தனிப்பட்ட முறையிலே பட்டியல் மாற்ற இயக்கத்தின் சார்பாக போய் இருந்து பேசினோம். அவங்க ஒன்னே ஒன்று சொன்னாங்க, அண்ணாச்சி இந்த பட்டியல் மாற்ற இயக்கத்தை விஷயத்தை மட்டும் கொண்டாடாதீங்க, வேற எது வேணும்னா சொல்லுங்க, உங்களுக்கு லோன் வேணும்னா சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேன். இதுதான் அவங்களுடைய பதில். உங்களுக்கு கான்ட்ராக்ட் வேணும்னா சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேன். ஐயா எனக்கு பட்டியல் மாற்ற இயக்கம் தான் வேணும். 1.5 கோடி தேவேந்திரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய பிள்ளைகள் வந்து தலைகுனிந்து பள்ளிக்கு செல்கின்றது, கல்லூரிக்கு செல்கின்றது. என்னுடைய சகோதரர்கள் ஆபீஸ்ல வந்து தலைகுனிந்து வேலை செய்றாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. ஐயா கிருஷ்ணதாஸ் காந்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவரை தெரியாத யாரும் இருக்க முடியாது. அவருடைய பணி ஓய்வுக்கு ஒரு பெரிய இது நடந்த காமராஜ் அரங்கத்துல அதை இன்விடேஷன் கொடுக்க செக்ரட்டரிக்கு நான் போறேன். பொதுவாக அங்க இருக்கிற அத்தனை அதிகாரிகளும் தெரியும். அதுல ஒரு டிப்டி செக்ரட்டரியா இருக்கிறவர் கொண்டு போய் கொடுத்தேன். அதை வாங்கி உடனே கொண்டு போயிட்டார். ஐயா என்ன தம்பி உள்ளுக்கு வைக்கிறீங்கன்னா, என்ன இதை பார்த்தா பியூன் கூட மதிக்க மாட்டோம். பியூன் கூட மதிக்காத ஒரு டிப்டி செக்ரட்டரி இந்த இதில் இருக்கார். இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக தான் பட்டியல் மாற்றம். உள்ளுக்கு போனா ஸ்காலர்ஷிப்லாம் கையெழுத்து கேட்கிறான், அங்க சாதி கலவரங்கள் உருவாகுது. இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பட்டியல் மாற்றம் இயக்கம் உருவாக்கப்பட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசு இருக்கு வரையிலும் இந்த பட்டியல் மாற்றத்துக்கு நாங்கள் ஒப்புதல் அளிக்க மாட்டோம் என்ற திடமாக இருக்கின்றார்கள். ஆகவே மத்திய அரசு எந்த நேரத்திலையும் நீங்க கையெழுத்து அவங்க போட்டாங்கன்னா நான் போட்டு கொடுக்கறதுக்கு தயார், பாராளுமன்றம் வைப்பதற்கு தயார், பாஸ் பண்ணுவதற்கு தயார், ஜனாதிபதி ஒப்புதலோட கெஜெட்ல கொண்டு வரதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் கையெழுத்து போடணும். ஆனா இன்றைய அரசு திட்டவட்டமாக வந்துவிட்டது. ஆகவே நாங்கள் இனி மக்களை வைத்து போராட முடியாது. காரணம், மக்கள் நேற்று இருந்த மக்கள் மனநிலை இன்று இல்லை. இன்னைக்கு உதவி செய்கின்றார்கள், ஹெல்ப்லைன் டிகேவி ஹெல்ப்லைன் மூலியமா உதவி செய்கின்றார்கள் என்று சொன்னதுனால தான் நான் இன்னைக்கு வந்து ஒரு 150 பேர் 400 பேரை நான் பார்க்கிறேன். இல்லைன்னா இந்த கும்பல் வராது. காரணம், சென்னையில இருக்கிறவங்க இன்னைக்கு வெளியில இருந்து வந்திருக்க நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா சென்னையில இருந்து வர்றவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. நீங்க மக்கள், இந்த எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம், இந்த டிகேவி ஹெல்ப்லைன் மூலியமா தமிழ்நாட்டுல இருக்கிற நீங்க சிங்கப்பூர்ல இருந்து சகோதரர் பேசுறாரு, உலகம் ஃபுல்லா இருக்கிற சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து வராங்க. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற தேவேந்திர குல சமுதாயங்கள் ஒன்று இணைந்து விட்டால் தேவேந்திர குல சக்தியை உடைப்பதற்கு எந்த கொம்பனுக்கும் தைரியம் கிடையாது. அதை மட்டும் நீங்க ஒன்றுபட்டா நீங்க எதையும் சாதிக்க முடியும். எல்லா வல்லமையும் திறமையும் இருந்து நாம் ஏன் இப்படி இருக்கின்றோம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆகவே பட்டியல் மாற்றம் என்பது ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு நிச்சயமாக முதல் பாராளுமன்ற கூட்டத்திலே பட்டியல் மாற்றம் கையொப்பமிட்டு கெஜெட்ல வந்து நீங்கள் எல்லோரும் தாழ்த்தப்பட்டவர் என்ற அந்த இதிலிருந்து விடுதலை பெற்று நெஞ்சு நிமிர்ந்து எங்களுடைய குழந்தைகள், என்னுடைய பேர குழந்தைகள், எங்கள் சகோதரர்கள் அலுவலகத்தில் போய் பணியாற்றுவார்கள் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.